எலிகள் அடிக்கடி உங்கள் வீட்டிற்கு நுழைந்து உங்கள் பொருட்களை சேதப்படுத்தி வருகிறதா? இனி பயப்பட தேவையில்லை. எலியை விரட்ட விலையுயர்ந்த ரசாயனங்களோ அல்லது எலி விஷங்களோ தேவையில்லை. உங்கள் சமையலறையில் இருக்கும் மசாலா பொருளை வைத்தே அவற்றை வீட்டை விட்டு வெளியேற்றலாம். உணவில் பொதுவாக பயன்படுத்தப்படும் கருமிளகு சுவை மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு மட்டும் நின்றுவிடாது. ஆயுர்வேதத்தின்படி இந்த மசாலா பல நோய்களுக்கு நன்மையை பயக்கும். ஆனால் அதன் கடுமையான மனம் எலிகளுக்கு பிடிப்பதில்லை. இதில் உள்ள கடுமையான வாசனை எலிகளை திசை திருப்பவும் விரட்டவும் மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. எப்படி பயன்படுத்துவது? கருமிளகாயை அரைத்து பொடி செய்து பின்னர் எலிகள் அடிக்கடி காணப்படும் பகுதிகளில், அதாவது சமையலறையில் மூலைகள், அலமாரிகளுக்கு பின்னால், எரிவாயு அடுப்புகளை சுற்றி அல்லது சேமிப்பு அறைகளில் விரிசல்களில் போடவும். வீட்டில் எலிகள் நிரந்தரமாக இருந்தால் கற்பூரம் மற்றும் புதினா எண்ணெயை கருமிளகுடன் கலந்து ஒரு பஞ்சு உருண்டையை உருவாக்கி அந்த இடத்தில் வைக்கவும். இந்த கலவை ஒரு இயற்கை விரட்டியாக செயல்படுகிறது. எச்சரிக்கையும் முக்கியம். கருமிளகு ஒரு பாதுகாப்பான மற்றும் வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய மருந்து என்றாலும் சிறு குழந்தைகள் இருக்கும் இடத்தில்தான் அதன் அளவை குறைத்து கொள்ளுங்கள். இதன் கடுமையான வாசனை குழந்தைகள் மற்றும் செல்ல பிராணிகளை பாதிக்கலாம். எனவே அடுத்த முறை உங்கள் சமையலறையை எலிகள் நாசப்படுத்தும் போது ரசாயனங்களுக்கு பதிலாக இந்த வீட்டு வைத்தியத்தை பயன்படுத்துங்கள். கருமிளகு எலிகளை விரட்டுவது மட்டுமல்லாமல் உங்கள் சமையலறையில் இயற்கையான நறுமணத்தையும் வைத்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.